இடும்பவனம் கார்த்திக் கைதா, சீமானுக்கு தலைவலி கொடுக்கிறதா அரசு அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த நிகழ்வுக்கும் சீமானுக்கும் என்ன ஒரு பிரச்சனையாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல மேடைகளில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வார், அவருடைய தம்பிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அவரால் நிம்மதியாக இருக்க முடியாது. காரணம் என்னென்னா, அவங்க வீட்டில் இருந்து இன்னும் அவர் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்க மனைவியோ அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்குறது, குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்குது அப்பா எங்கே அப்படின்னு கேட்குறதுங்கிற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது எனக்கு மனசே உடஞ்சி போயிடுது. என்னை உளவியலாக அவங்க ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது பலவீனமாக்கணும்னு சொல்கிறதுக்காக இதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. உனக்கு நேரடியாக மோதணும்னா என்ன கேள்றா, என்னை விட்டுட்டு எதற்காக இந்த மாதிரி செய்கிறேன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட அதற்கேற்றவாறு அவருக்கு கூடிய இரண்டு மூன்று கடைசி கூட்டங்களை பார்த்து அண்ணாமலை அவர்களால் பொறுத்துக்க முடியாமல் இவங்களுக்கு இடி அனுப்பி பயனில்லை, ஏன்னா யாரும் காசை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் பண்ணல, இவர்களுக்கு நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இவங்க காரணங்கிற மாதிரி தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் நிறைய இவங்க க்ளோஸாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அச்சுறுத்தல் வர வாய்ப்பு இருக்குது, அவங்க வீட்டையே சோதிக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அனைத்து, அதாவது சாட்டை துரைமுருகன்லேருந்து மதிவாணன்லேருந்து எல்லாருடைய வீட்லேயும் வந்து சோதனை நடந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் இடும்பவனம் கார்த்தி அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து இன்னும் கூடுதலான அதிர்ச்சியாகத்தான் பார்க்கப்படுது. அது அவருடைய வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பியிருக்காங்க. அதற்கு தற்போது வெளியூரில் இருக்கிறதுக்காக நேரடியாக வந்து அவரால் அங்கே ஆஜராக முடியலை. ஐந்தாம் தேதிக்கு மேலே நான் நேரில் வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து என்ஐஏவுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நேரடியாக ஒன்றிய அரசு என்ஐஏ இறக்கி விடுற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிற இந்த நிகழ்வு தான் வந்து ரொம்ப பெருமையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் என்ன தான் தேடினாலும் சரி, என்ன தான் முயற்சி பண்ணாலும் சரி, இங்கே எதுவும் இருக்க போகிறதும் கிடையாது. அப்படியே நீங்கள் ஏதாவது ஒன்று அவங்கள ஃப்ரேம் பண்ணணும்னு நினச்சாலும் கூட மக்களுக்கு மீதான நம்பிக்கை இது இன்னும் அதிகப்படுத்துமே தவிர அவர்களுக்கு எந்த வகையிலும் இந்த தேர்தலுக்கு அவங்கள வீக்காக்காது. இந்த அண்ணாமலையின் விளையாட்டு மட்டும் இல்லை, இந்த பாஜகவின் விளையாட்டும் அதற்கு கூட்டு சேர்ந்து திமுக செய்யக்கூடிய எந்த நிகழ்வும் பலிக்கப் போவதில்லைங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.